ஆ
அப்போ அப்படி இருந்து என்னையும் சேர்த்து கவர் பண்ணி நீட்டாடுங்க. கடையை கவர் பண்ணுங்க, புரோட்டா கவர் பண்ணுங்க. செஞ்சு வைக்கலாம்.
ஸ்டைலாக பண்ணுறாப்புல அண்ணன், செம்மையா பழகிருச்சு.
தெரிஞ்சிச்சு.
பீஸ் போடுங்க, பீஸ் போடலை. இது வேறயா? இப்போதான் நம்மளுக்கு போறீங்களா?
இப்போ உங்களுக்கு போடுறேன்.
சரி சரி.
சேனல் வச்சுருக்கீங்களா?
பீ ஆ ஆமாம்.
சேனல் வச்சுருக்கீங்களா? லிங்க் அனுப்புங்க, நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம்.
ஆ உங்கள் நம்பர் வாங்கிட்டு போகிறேன், லிங்க் அனுப்புகிறேன். அதான் மெயின் எங்களுக்கு.
ஆ உங்களை அப்புறம் அப்புறம் போட்டு தரேன்.
கரெக்டாக போகுதுண்ணே. செல்லுக்கு தீ வந்துடாதுல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
நீங்கள் செல்லு மட்டும் கடையில் மாட்டாம தான் சரி.
ஆ ஆ
நான் கொடுக்குறப்ப அவங்க செல்லு மட்டும் கடையில் முட்டாம வந்தா சரி.
சரி சரி சரி.
ஏய் ஏதாவது பேசிட்டே நீங்கள் எடுங்க.
ஏன்னா இது என்ன சோ ரைஸ் இப்போ தான் போடுறீங்களாண்ணே?
ஆமாம்
ஆ சரி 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 சரி. செம்மையாக பண்ணுறீங்களண்ணே. ஆ ஸ்டைலாக தூக்கி போடலண்ணே, கரெக்டாக விழுதுண்ணே உள்ள. பாருங்க, இது கணக்கு இருக்காண்ணே பொடி போடுறது?
ஆமாம், கணக்கு இருக்குல்ல.
ஆ
என்னண்ணா அடைச்சிருங்க.
ஆ
யாத்தி எவ்வளோ அழகா பண்றாப்புல பாருங்க. இதே மாதிரி நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. ரைஸு செம்மையா பண்றாப்புலங்க. எவ்வளோ ஸ்டைலா பண்றாப்புல பாருங்க அண்ணன்.
அரண்மனை அண்ணாமலையார் ஹோட்டல்.
அண்ணாமலையார் ஹோட்டல் பாருங்க. அண்ணாமலையார் ஹோட்டல்ல பாருங்க. இந்த அண்ணன் தான் ரைஸ் போடுறாப்புல. இவ்வளோ ஸ்டைலாக பண்றாப்புல, இவ்வளோ செம்மையா பண்றாப்புல, தெளிவாகவும் பண்றாப்புல பாருங்க. நம்ம ரெகுலர் கஸ்டமர் அண்ணன் தான் இவரு. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு வேலை. கண்டெய்னர்ல போடுறாப்புல. பீஸ் போட்டு விடுங்க மேலே.
ஆ போட்டோம்.
எடுங்க எடுங்க. எவ்வளோ செம்மையாக வந்திருக்கும் பாருங்க. சாப்பிட்டு பார்ப்போம் அதை வீட்டில் போய். இங்கே சாப்பிட முடியாது, வீட்டில் போய் சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க. இந்த ரைஸுக்கு இந்த சாஸுக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. இதே மாதிரி சாப்பிட்டு கமெண்டில் சொல்லுங்க. நீங்களே மெய் மறந்துடுவீங்க அந்த ரைஸை சாப்பிட்டீங்கன்னா.
உங்களுக்கு கொடுத்துடலாமா?
ஒரு ரைஸை வாங்கிக்கிருவோம். நான் எடுத்துக்கு நான் ஒரு சால்னா மட்டும் கொடுத்துருங்கண்ணே.
வாங்கிக்கோங்க. ரைஸுக்கு ஒரு கிரேவி போட்டு விடுவாங்க.
ஒரு சா
ஆ சரி.
போய் வீட்டில் சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க. எப்படி?